தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே அந்தோரா நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த அந்தோரா நாடு என்பது ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் நாடுகளுக்கு இடையே இருக்கிற ஒரு சிறிய மலைப்பிரதேசமும் பள்ளத்தாக்கும் நிறைந்த ஒரு நாடாகும். எண்பத்தாயிரத்துக்கும் குறைவாக இருக்கிற மக்கள் தொகையவே கொண்டிருக்கிற இந்த நாட்டின் மக்களுடைய ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ரோமன் கத்தோலிக் பிரிவை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கல்வாரியின் அன்பினாலே நிரப்பப்பட்டு சாட்சியுள்ளவர்களாய் இருக்கும்படியாய் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இங்குள்ள கிறிஸ்தவர்கள் சாட்சியின் மூலமாய் மற்ற ஜனங்கள் தேவன அன்புக்குள்ளாய் வர்றதுக்கு கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிப்போம். சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ள கடந்து வரத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த அந்தோரா மக்களான மக்கள் கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, இங்க சுற்றுலாவுக்கு வருகிற மக்கள் மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்படியான பாக்கியம் கிடைக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அந்தோரா மாநிலத்துக்காக நாங்கள் மா நாட்டுக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம். ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ரட்சிப்பினால் மகிழ்ந்த ஆண்டவரே, எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம் என்ற வார்த்தையின்படி அங்குள்ள அந்த நாட்டின் மக்கள் ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்புல மகிழ்ந்து இருக்கத்தக்கதான கிருபையை தாங்க. உம்முடைய நாமத்தினாலே அந்த இடத்துல கொடியேற்றப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அங்குள்ள சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியோர்கள் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அந்த நாட்டுக்குள்ளே கடந்து வருகிற ஒவ்வொருவரும் மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்படியான பாக்கியத்தை கர்த்தர் அருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள கிறிஸ்தவர்கள் சாட்சியுள்ள நடக்கையின் மூலமாய் தேவனை பிரதிபலிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளிச்செய்யுங்க. ஆண்டவரே, உம்முடைய இரண்டாம் வருகைக்கு ஒவ்வொருவரும் ஆயத்தம் உள்ளவர்களாய் காணப்படட்டும். ஆண்டவரே, இந்த சிறிய கூட்டமாய் இருக்கிற இந்த ஜனங்கள் ஆண்டவரே தேவ அன்பை ருசித்தவர்களாய் தேவனுக்குள்ளே வேர்பற்றி நிலை கொண்டு ஆண்டவரே கனிகள் நிறைந்த வாழ்க்கையின் மூலமாய் ஆண்டவரே ஆண்டவரே வருகிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தேவனை வெளிப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.